ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் இந்த வீடியோ. காலை 11 மணிக்கு ஒரு பிரபல நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அழைத்து இருந்தார்கள். நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணல் அழைப்புக்கு காத்திருந்தேன். சற்று நேரத்தில் முருகவேல் என்ற அழைப்பு வந்தது. உள்ளே சென்றவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு, சார், உங்கள் பயோடேட்டாவில் வயது 40 என்று இருக்கே, நிஜமா? ஆமாம் சார், உண்மைதான். அப்படியா? எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களைத்தான் வேலைக்கு எடுக்கிறோம். உங்கள் வயது 40 என்று சொல்லுறீங்க, கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டியிருக்கும் முருகவேல் என்றார்கள். பரவாயில்லை சார், நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன். மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீரென்று மூடிவிட்டார்கள். அதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார். அந்த அதிகாரி சற்று யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, முருகவேல், உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துட்டு போங்க, தேவைப்படும் போது அழைக்கிறோம் என்றார். சார், மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன். இங்கும் வேலை இல்லை. மனம் கனத்தது, கூடவே தலையும் வலித்தது. பெரும்பாலான இடங்களில் வயதை காரணம் காட்டி தவிர்த்து விடுகிறார்கள். ஆண்டவா, என்ன சோதனை! அனைத்தும் நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. முன்பு வேலை செய்த நிறுவனம் மூடும் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்காரர்கள் கழுத்தை நெரிக்கத் தொடங்கினார்கள். ஒரே மகனின் படிப்பு செலவு, வீட்டுக்கு தேவையான செலவு, மேலும் மேலும் ஐயனே ஈசனே, எப்படி நான் இதை சமாளிக்கப் போகிறேன்? தலை மேலும் வலித்தது. பேருந்துக்கு வைத்து இருக்கும் காசில் காஃபி சாப்பிட்டு விட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காஃபி சாப்பிட்டு நடக்கத் தொடங்கினேன். ஆழ்ந்த சிந்தனையில் நடந்து செல்லும்போது ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல் பை அனாதையாக கிடந்தது. சின்னதாக ஒரு சபலம் எடுத்து திறந்து பார்த்தேன். குப்பென்று உயர்த்து கொட்டியது. கையில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள். கை கால்கள் உதறல் எடுத்தது. இருப்பினும் எடுத்து வைத்து கொண்டேன். மனம் பலவிதமாக என்னுள் பேசியது. ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது, அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடு என்று. இன்னொரு எண்ணம், ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண்முன்னே நின்று பயமுறுத்தியது. வீடு வந்து சேரும் வரை மனச்சத்தங்கள் ஏராளம். உடல் முழுவதும் வேர்வை ஊற்றியது. வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்து விட்டேன். வெளியே சென்று திரும்பிய மனைவி, என்னங்க ஒரு மாதிரியாக இருக்கீங்க என்று கேட்டார். வள்ளி, அந்த கதவை சாத்திட்டு உள்ளே வா என்றேன். நடந்த விவரங்களை சொல்லி யாராவது கேட்பார்கள் என்று திரும்பி திரும்பி பார்த்தேன். யாரும் வரவில்லை என்ற பொய் சொன்னேன். பணத்தை எண்ணி பார்த்தேன். மொத்தமாக 12 லட்சம் ரூபாய். வள்ளி, சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு கவலையே இல்லை, நம்ம செலவுக்கு இது போதும் என்றேன். மனைவி அமைதியாக இருந்தாள். ஏதாவது பேசேன் என்றேன். இந்த பணம் நமக்கு வேணாங்க என்றாள் மனைவி. வள்ளி, என்ன பேசுகிற நீ? ஆண்டவனாக பார்த்து தான் நமக்கு துன்பங்கள் தீர வழிகாட்டியிருக்கிறாரு.
உங்கள் அல்ப புத்திக்கு ஆண்டவன் மேலே பழி போடாதீங்க என்றாள். வள்ளி, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிடுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு உதவியாக இருக்கும்ல, அதை நினச்சி பார்க்குறியா வள்ளி அப்படின்னு. இன்னொருவர் பணத்தில் வாழ்வது ரொம்ப தப்புங்க, அதுக்கு பதிலாக இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றாள் மனைவி. அப்போது வீட்டு செலவுக்கு என்னதான் நான் செய்வேன் என்று கோபமாய் குரல் உயர்த்தினேன். ஆண்டவன் சோதிப்பாருங்க, ஆனால் கைவிட மாட்டார் என்று கூறி டக்கென்று கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி, இதை விட்டு விடுங்க, எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்ன. வள்ளி என்று அதிர்ந்து விட்டேன். அடுத்தவங்க பணத்தில் வயிற்றை நிரப்பிக் கொள்றதை விட இது எவ்வளோ மேலுங்க. இந்த பணம் யாருக்கு சொந்தமோ அவங்கள்ட்ட கொடுத்து விட்டு தான் நீங்கள் வீட்டில் நுழையணும் என்று ஓடி கதவை சாத்தி கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். மனைவியின் தாலி கையில் கனத்தது. பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன். முகவரி இருந்தது. அந்த பங்களாவுக்குள் நான் நுழைந்தபோது கோவிலில் நுழைந்த உணர்வு. மெல்லிய ஓசையில் சிவனை பற்றிய பாடல்கள் ஒலித்தது. அழைப்பு மணியை அடித்தேன். நெற்றி நிறைய விபூதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார். நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணப்பையை கொடுத்தேன். மகிழ்ந்த அவர் உள்ளே சென்று குளிர்பானம் எடுத்து உபசரித்தார். தம்பி, எனது நிறுவனத்திலிருந்து காரில் வரும்போது பணப்பை தவறி விழுந்துட்டுது. திரும்பி தேடி செல்லும்போது கிடைக்கவே இல்லை. உங்களை போல் நல்லவர்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்தில், அதான் தவற விட்ட பணம் திரும்ப வந்துட்டுது என்றபடி என்னை பற்றி விவரங்களை கேட்டார். என்னுடைய சூழ்நிலை பற்றிய விவரங்களை அவரிடம் கூறினேன். அப்படியே யோசித்து, தம்பி கொஞ்சம் இருங்க, இதை ஒரு ஃபோன் செஞ்சுட்டு வரேன் என்று உள்ளே சென்றார். திரும்பி வந்தார். தம்பி, என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு இஷ்டமா? அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார். அவரோட இடத்துல யாரை நியமிப்பது யோசிச்சுட்டு இருந்தபோது நீங்கள் வந்தீங்க. நீங்கள் ஏன் அந்த வேலையில் சேரக்கூடாது? நீங்கள் நாளைக்கு சேர்ந்து நிறுவனத்தில் ட்ரைனிங் எடுங்க. வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள்கிட்ட கிடச்சிடும். வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலை இருந்து வந்தால் இந்த 12 லட்ச ரூபா திரும்ப வந்து எனக்கு கிடச்சிருக்காது. இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார். நமச்சிவாயா என்று என் கண்களில் கண்ணீர். ஆயிரம் நன்றிகள் என் மனைவி வள்ளிக்கு. அறத்தாற்றின் இல்வாழ்வை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவ எவன் என்ற திருக்குறள் ஞாபகம் வந்தது. நல்ல எண்ணங்கள் கொண்ட மனைவியோடு கூடிய வாழ்க்கையை அதற்குரிய இயல்புகளோடு அறவழிகளில் நடத்தினால் இல்லறத்திற்கு மாறான பிற வழிகளில் போய் பெறும் பயன்தான் என்ன?